யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் நண்பான வணக்கங்கள் நான் உங்கள் குருமணி பேசுகிறேன் இருந்து திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி ஆவணி மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்தலாம் நெகட்டிவ் ஏதாவது இருக்கு அப்படின்னா மாத்திக்கிறது அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவா தெளிவா டீட்டெயில் முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மிதன ராசிக்கு இருக்குது மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறது அடிப்படையில் தான் அந்த பதிவானது பதிவு செய்யப்படுது அதன் அடிப்படையில் இந்த மாத தூக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மிதன ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியன் புதன் சுக்கரன் இணைவு இந்த மாத தூக்கத்தில் இருக்குது இங்கே புதன் வங்கரமாக இருக்கிறாரு ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் கேது பகவானும் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரகதியிலையும் ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் ராகு பகவானும் ராசிக்கு பதி பதினோராம் அதிபதியும் ராசிக்கு ஏழாம் அதிபதியும் இணைந்து பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு தான் இந்த மாதமானது பெருக்குது ஆமாங்க குரு மங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ஏற்படக்கூடிய ஒரு சூழலை சொல்லுது இந்த மாத தூக்கத்தில் இந்த கிரகநிலைகளில் தான் மதுன ராசி இருக்கு மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா முதல்ல சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான கடகராசிலேருந்து மூன்றாம் இடமான சிம்ம ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறார் சிம்மத்தில் அங்கே சூரியன் ஆட்சி பலம் அடையக்கூடிய ஒரு சூழல் அப்போது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதி பலம் அடைகிறார் அவர் பலம் அடைகிறதுனால என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறது அந்த பதிவில் பை ஒன்றாக பார்க்க போகிறோம் இரண்டாவதாக புதன் உங்களுடைய ராசி அதிபதியே அவர் தான் உங்க ராசிக்கு புதன் அதிபதி மேலும் உங்கள் உங்களுடைய நான்காம் பாவத்திற்கும் அவர் தான் அதிபதி இந்த மாத தூக்கத்திலே அவர் வக்ரமாக இருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தோம் ஆவணி மாதம் ஆறாம் தேதி இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த புதன் பகவான் சிம்மத்துல வக்ரம் பெற்ற புதன் பகவான் வக்ர பயிற்சி ஆகிறாரு கடகத்துக்குள்ள பயிற்சி ஆகிறாரு பின்னோக்கிய நகர்வு சிம்மத்திலிருந்து கடகத்துக்கு புதன் பயிற்சி ஆகிறது இது ரொம்ப அசாதாரணமான ஒரு நிகழ்வு ரொம்ப அதிகமா அந்த புதன் வக்ர பயிற்சியில ஆக மாட்டார் சோ அப்படி வக்ர பயிற்சி ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை புதனுக்கு வந்தது இப்போ கடகத்துல புதன் பகவான் இருக்கக்கூடிய சூழல் ஆவணி ஆறாம் தேதியிலிருந்து ஆவணி பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் கடகத்துல இருக்க போறார் ஆவணி பனிரெண்டாம் தேதி வரைக்கும் அவர் வந்து இருந்து ஆவணி ஆவணி பன்னிரெண்டாம் தேதியான இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்னைக்கு புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறார் கடகத்துல ஆவணி பத்தொன்பதுல கடகத்திலிருந்து மீண்டும் சிம்மத்துக்கு பயிற்சி ஆகிறார் அப்போ புதன் ரொம்ப ஆக்லேஷனா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இது என்ன செய்ய போகுது உங்களுடைய ராசிக்கு அப்படிங்கிறத பார்க்க போறேன் ஏன்னா ராசி அதிபதியே அவருதான் சோ அவர் வகரமாகறாரு மறுபடியும் வகர நிவர்த்தி ஆகிறாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருக்கும் பட்சத்தில் நிறைய மாற்றங்கள் நிறைய திருப்பு முனைகள் இந்த மாதம் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு பார்த்துருவோம் அடுத்தது ஆவணி மாதம் எட்டாம் தேதி ரொம்ப ரொம்ப முக்கியமான நிகழ்வு உங்களுடைய ராசிக்கு ஐந்து பன்னிரெண்டுக்கு அதிபதியான சுக்கர பகவான் ராசிக்கு நான்காம் இடத்துல நீசம் பெறக்கூடிய ஒரு காலகட்டம் சுக்கரன் வெறும் நீச்சம் மட்டும் பெற்றா பத்தாது கூடவே கேதுவும் இருக்காரு கெடுக்கிறவன கெட்டு போனவன பலம் இழந்தவன மேலும் பலம் இழக்க வைக்கக்கூடிய ஒரு கிரகம் கேது கேது கூட சுக்கரன் நினையுது நீச்சம் பெற்ற சுக்கரன் இதனால என்னென்ன விஷயங்கள் மிதன ராசிக்கு நடக்குது அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னா பாத்திரலாம் அடுத்ததாக ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கிரக பயிற்சி அப்படின்னா செவ்வாயினுடைய பயிற்சியை பார்க்கலாம் ஆவணி மாதம் பத்தாம் தேதி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு உங்களுடைய ராசிக்கு ஆறு பதினொன்று லாபஸ்தானத்திற்கு அதிபதியான செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரையஸ்தானத்துலேருந்து ராசிக்குள்ள செவ்வாய் பயிற்சி ஆகக்கூடிய ஒரு சூழல் இந்த மாதம் முழுக்க செவ்வாய் ஆனதுலேருந்து மாதம் முழுக்க உங்கள் ராசிக்குள்ளே தான் இருக்க போகிறார் ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சி இதனால் என்னென்ன மாற்றங்கள் நடக்குது அப்படிங்கிறது ஒன்பை ஒன்றா பார்த்துடலாம் சார் இது வெறும் கோச்சாரம் தானே இந்த பலன் அப்படியே எங்களுக்கு நடக்குமானா கட்டாயம் நடக்குங்க ஏன்னா கோச்சாரம் அனுமதிக்காமல் தசாபுத்தி பலன் நடைபெறாது தசாபுத்தி அனுமதிக்காமல் கோச்சாரமும் நடைபெறாது அப்போ ரெண்டும் ஒரு சேரை வரும்போது நல்ல பெரிய லெவலில் ஹைக்கில் தூக்கி கொண்டு போய் குற வச்சிடும் இப்போ இதெல்லாம் எப்படி சார் நடக்கும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் அதுக்குண்டான குடுப்பணிகள் அதுக்குண்டான தசாபுத்தி அந்தரங்கள் நடந்துட்டு இருந்தால் அந்த கோச்சாரம் இங்கே பாசிட்டிவாக இருக்குது நிசாபுத்தியும் பாசிட்டிவாக இருக்கு கோச்சாரமும் பாசிட்டிவா இருக்குன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் ரெண்டுல எது பலவீனப்பட்டாலும் பாதிப்பு உண்டு ஸோ அதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிடணும் ஓகே இப்போ மூன்றாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் என்ன செய்கிறார் அப்படிங்கிறத பார்ப்போம் மூன்றாம் இடம் தைரியஸ்தானம் வீரியஸ்தானம் சகோதரஸ்தானம் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சொல்லக்கூடியது தன்னுடைய சுய திறமையை சொல்லக்கூடியது இந்த பாவத்திற்கு அதிபதியான சூரிய பகவான் அடையக்கூடிய ஒரு சூழல் ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான சிம்மத்துக்குள்ள சூரியன் வந்தார்னா இந்த மாதம் முழுக்க சூரியன் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல தான் இருக்க போகிறார் முதல்ல எதை கண்டும் பயம் இல்லை எதனாலும் பண்ணிடலாம் பார்த்துடலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் தன்னம்பிக்கையை இந்த சூரியன் உங்களுக்கு கொடுத்துருவார் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா அது எந்த ஒரு காரியம் தொட்டாலும் முதல்ல பதட்டம் ஆகாது இது என்னால் முடியுமா முடியாதா அப்படி பண்ணிடுமா இப்படி பண்ணிடுமா இப்படி போயிடுமா அப்படி போயிடுமான்னு பயந்து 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 நம்ம கிட்ட இருக்கக்கூடிய திறமைகளை கூட வெளிப்படுத்த முடியாம போயிடும் அந்த பயத்தால முதல்ல இந்த மாதம் என்ன நடக்க போகுதுன்னா மிதுன ராசிக்கு அந்த பயம் அப்படிங்கிறது தெரிய போகுது நம்மளால முடியும் நம்மளால முடியலன்னா யாருனாலே முடியாது நம்மளால முடிஞ்சா கண்டிப்பா நம்மளால முடியும் யாரும் செய்யக்கூடிய செய்ய முடியாத விஷயத்த கூட நம்மளால செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு தைரியம் இருக்கு இல்லையா ம் அப்படின்னு ஒரு கெத்து அது உள்ள வந்து உட்கார போதும் மனசுக்குள்ள ஒரு கை பார்த்துடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை அந்த சூரியன் உங்களினுடைய மூலமாக உங்களுடைய இளைய சகோதரம் வளர்ச்சி பாதையை நோக்கி நகர்ந்து வருவதை உங்களால் பார்க்க முடியும் மாமனாருக்கு முழு ஆதரவை நீங்கள் தர வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும் கண்டிப்பா உங்களுக்கு கொடுப்பீங்க இளைய சகோதரமா மாமனாரோ அவர்களுடைய உடல் உறவு நிலை சரியில்லாமல் இருந்தால் கணவன் மொழி பிரச்சனை எப்படி இருந்தாலும் அது கொஞ்சம் சரி செய்யறதுக்கு ஒரு அமைப்புகளை சொல்லுது அதே போல் அவங்க உடல் ஆரோக்கியமும் மேம்படக்கூடிய ஒரு அமைப்பை சொல்லுது ஸோ இதெல்லாம் நல்ல விஷயம் மூன்றாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது கொஞ்சம் அல்ல கொஞ்சம் இல்லை கொஞ்சம் அதிகமாகவே கோர்ஸா நடந்துக்குவோம் நம்ம கொஞ்சம் ஓவராக ஸ்ட்ராங்கா நடந்துக்குவோம் சரிங்களா எதையுமே பிளான் பண்ணி பண்ணணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா ஸோ அந்த மாதிரி பிளான் இல்லாமல் கொஞ்சம் அவசர கொடுக்கத்தனமாக சில விஷயங்களை செய்துடுவோம் அதனால சின்ன சின்ன இடைஞ்சல்களும் வருது என்னதான் நம்மளுக்கு தைரியம் வீரியம் சக்தி பதட்டமின்மை எல்லாமே இருந்தாலும் பிளான் இல்லாமல் எந்த காரியத்திலையும் இறங்கக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க அதுக்கு காரணம் பின்னாடி சொல்கிறேன் நான் ஆனால் பிளான் இல்லாமல் செய்யாதீங்க முக்கியமாக உங்களுடைய சுய அறிவு இங்கே வேலை செய்யாது மற்றவர்கள் சொல்ற விஷயத்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் செஞ்சு கொடுத்துருவீங்க நல்லா அது அதெல்லாம் பிரச்சனை இல்லை அதுலெல்லாம் பிரச்சனை இல்லை ஆனால் நம்மளுடைய சுய அறிவு இங்கே வேலை செய்யாமல் போயிடும் அப்போ புது முடிவுகள் புது மாற்றங்கள் புது முயற்சிகள் எடுக்கும்போது கண்டிப்பாக பெரியவர்களுடைய ஒப்புதலின் பேரில் அவங்களுடைய அட்வைஸின் பேரில் செய்கிறது நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க ஸோ இந்த மாதம் என்னென்ன செய்யலாம் ஏதாவது பத்திரப்பதிவு நல்லபடியாக செய்யலாம் நல்லபடியாக செய்யலாம் புதுசாக அக்கௌண்ட் பேங்க்கில் ஓப்பன் பண்ணலாமா கண்டிப்பாக ஓப்பன் பண்ணலாம் அது ரொம்ப நாளைக்கு அந்த அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்ண முடியும் நிறைய காசு பணம் சேர்கிற மாதிரியான அக்கௌண்ட்டாக இருக்கும் அது ரொம்ப ஃபேவரட் அக்கௌண்ட் ஆகிடும் உங்களுக்கு அது வேற என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டா சகோதரத்துக்கு அவருடைய வளர்ச்சிக்கு தேவையான உதவிகளையோ அவர்களை பூஸ்டப் பண்ணி விடுறதுக்கு உண்டான அட்வைஸையோ கொடுக்கலாம் கண்டிப்பாக அதை கேட்டு அவங்க முன்னாடி வந்துடுவாங்க மாமனாருக்கு உடல் தொந்தரவுகள் நீங்குவதற்கு ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அமையும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை அதே போல் உங்களுக்கு வேற என்ன அமைப்புகள் செய்யலாம் அப்படின்னா வீடு மாற்றம் இடம் மாற்றம் ஆஃபீஸ் மாற்றம் இது எல்லாமே எந்தாவது சின்ன சின்ன சேஞ்சஸ் ஏதாவது செய்யணும்னா அந்த சேஞ்சஸ் கண்டிப்பாக சேஞ்சுக்கிடலாம் அது உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும் நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்களை சுற்றி இருக்கிறவங்க வீட்டு பக்கத்தடி இருக்கிறவங்க இருக்கவங்க அப்பார்ட்மெண்ட் பக்கத்தில் இருக்கிறவங்க ஒரே ஃப்ளோரில் எல்லாம் வசிச்சிட்ருக்கிறீங்க அப்படின்னா அவங்க பக்கத்தினர் அப்படின்னு சிம்பிளாக சொல்லிடலாம் அவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வீர்கள் அவர்கள் மூலமாகவும் உங்களுக்கு தேவையான ஆதாயம் கிடைக்கிறதுக்குண்டான ஒரு சூழலை சொல்லுது வேற என்ன செய்யலாம் பேன் கார்டு விசாக்கு அப்ளை பண்ணுறது பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறது ஐடி ஃபைல் பண்ணுறது இந்த மாதிரி ரொம்ப முக்கியமான விஷயங்கள் இருக்கு இல்லையா பெக்கியலரான விஷயம் அதெல்லாம் தாராளமாக செய்யலாம் அது உங்களுக்கு பாசிட்டிவாக சாதகமாக மாறிக்கும் நம்மளுக்கு அது சாதகமாக மாறிக்கும் ஸோ அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது பதிவு பண்ணுறது புதுசாக டாக்குமெண்ட் சொந்தமான விஷயம் இது எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும் மூணாவதா கம்யூனிகேஷன் துறையில் இருக்கிறவங்க ஒரு என்ன சொல்கிறது ஒரு கொரியர் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கலாம் போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கலாம் டெலிகாலராக இருக்கலாம் சின்ன சின்ன வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களாக இருக்கலாம் இவர்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்கப்போது தனியா துண்டா தெரியவாங்க இவங்களுடைய திறமை அப்படியே தனியா தெரியும் எல்லாம் ஓகே இங்க என்ன ஒரு நெகட்டிவ் அப்படின்னு பார்த்துட்டோம்னா அவசர குடுக்கத்தானா ஆகாது நீங்களாக அதையும் இதையும் யோசிச்சுட்டு ப்ராக்டிக்கல் நாலேஜ் இல்லாம தேவையில்லாத விஷயத்துக்குள்ள போய் உங்களுடைய எனர்ஜியும் உங்களுடைய பணத்தையும் வேஸ்ட் பண்ணிடுவீங்க சோ அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் நிதானம் வேணும் அப்படிங்கிறத சொல்லுது குருட்டு தைரியம் ஆகாது பதட்டம் இல்லாமல் இருக்கிறது நல்லதுதான் இல்லைன்னு சொல்லல ஆனா குருட்டு தைரியம் ஆகாது எதை எப்படி செய்யணும் எதுக்காக அதை செய்யணும் அதனால என்ன லாபம் அப்படிங்கிறத உணர்ந்து புரிஞ்சு நடந்துக்க வேண்டிய ஒரு இருக்குது இருக்கு தான் சுய முடிவுகள் எடுக்க வேணாம் அப்படிங்கிற வார்த்தையை மீண்டும் சொன்னேன் ஓகே இப்போ சூரியன் மூன்றாம் பாவத்தில் இருக்கிறனால இத்தனை நன்மைகள் இருக்குது சின்ன சின்னதான பிரச்சனைகள் இருக்குது அதை சமாளிக்க வேண்டிய கட்டாயம் நம்மளுக்கும் இருக்குது சமாளிக்கக்கூடிய விஷயங்கள் தான் ஒன்னும் பெருசா தலை காரியமெல்லாம் கிடையாது அது ஸோ அது குட் அண்ட் வெல் அப்படின்னு எடுத்துக்கலாம் சூரியனுடைய அமர்வு அடுத்ததாக புதன் என்ன பண்றார் புதன் ஆவணி மாதம் ஆறாம் தேதி வக்ர பயிற்சி ஆகுது சிம்மத்திலிருந்து கடகத்துக்கு ஆவணி பன்னெண்டாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார் ஆவணி பத்தொன்பதாம் தேதி மறுபடியும் சிம்மத்திலிருந்து சாரி கடகத்திலிருந்து சிம்மத்துக்கே பயிற்சி ஆகிறார் புதன் கடகத்தில் இருக்கக்கூடிய அந்த பதினெட்டு நாட்கள் ஆவணி ஆறாம் தேதியிலிருந்து ஆவணி பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத சலசலப்புகள் சங்கடங்கள் சலிப்புகள் வந்து நீங்குவதற்கான வாய்ப்புகளை சொல்கிறது ஆனால் நீங்கள் உங்கள் குடும்பத்தின் மீது அதிக பற்றுதலை வெளிப்படுத்துவீர்கள் குடும்பம் முக்கியம் குடும்ப உறவுகள் முக்கியம் அப்படிங்கிறத உணர்ந்து குடும்பத்துக்குள்ள எவ்வளவு சண்டை சச்சரவுகள் வந்தாலும் அதில் பிரிவினையை நோக்கி போகக்கூடாத அமைப்புகளுக்கு என்னென்னவெல்லாம் நம்ம முயற்சி எடுக்கணுமோ அத்தனை விஷயங்களையும் செய்வீங்க பிரிவினையை உண்டான உங்களுடைய முயற்சி வெற்றியையும் பெறும் ஸோ அது ஒரு நல்ல விஷயம் குடும்பத்துக்கு அதிக முக்கியத்துவம் தருவீங்க ஆவணி ஆறுலேருந்து ஆவணி பத்தொம்பது வரைக்கும் உங்களுக்கு குடும்பம் தான் எல்லாமே அப்படிங்கிறத நினைப்பீங்க ஆவணி ஆறுலேருந்து ஆவணி பத்தொம்போதாம் தேதி வரைக்கும் பொருளாதார ரீதியான உதவிகள் தாய்வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு பேச்சில் ஒரு தெளிவும் ஒரு நிதானமும் ஒரு புத்திசாலித்தனமும் தென்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் பார்க்கப்படுகிறது எதிர்பாராத நேரத்தில் பொருளாதார உதவிகள் கிடைக்கும் தாய்வழி வர்க்கத்தால் இன்னும் சொல்லப்போனால் வீடு நிலம் விற்காம இருக்குது வாகனம் விற்காமல் இருக்குது வாகனத்தையோ நிலத்தையோ வீட்டையோ விற்று போட்டு அடுத்ததாக அதை காசு வாங்கி வேறு எதாவது பிஸ்னஸ் பண்ணலாம் எப்படி அதை சேல் பண்ணணும் அதுக்கு ரீசன்ட் என்ன வேணாலும் இருக்கலாம் சேல் பண்ணணும்னு நினச்சிட்டு இருப்போம் அதெல்லாம் இந்த காலகட்டம் சக்ஸஸ் ஆகும் பெருமாள் வழிபாடு மட்டும் பண்ணிவிட்டு அது நேரம் விற்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் இறங்க கண்டிப்பாக அது சக்ஸஸை கொடுத்துரும் ஸோ இது ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது நாலாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் வக்ரம் பெற்று இரண்டாம் இடத்துல ஸோ இது என்ன செய்யுதுன்னா தாயாரை கொஞ்சம் பிடிவாத காரிய மாற்றுது நீ என்னதான் தாயாருக்கு கொட்டி கொட்டி கொடுத்தாலும் ஏதாவது ஒரு குறை சொல்லிடுவாங்க குறைகளை அதிகமாக காணக்கூடிய தாயாரை இந்த காலகட்டம் நீங்கள் பார்க்கலாம் மற்றபடி வேறு எதாவது பிரச்சனை ஏன்னா தாய் வழி மூலமாக நல்ல பொருளாதார உதவிகள் கிடைக்கும் காசு இல்லை அப்படிங்கும்போது போது அம்மாவோட சொந்த பந்தம் தான் வந்து ஹெல்ப் பண்ணும் பொருளாதார உதவிகளை பூர்ணமா அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டம் உங்களுக்கு உண்டு ஓகே சோ இதெல்லாமே நல்ல தான் ஆனா தாயார் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் புதனாகி அவர் வக்ரம் அடையக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறதுனால உங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தாயார் உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க இல்லைன்னு சொல்ல உறவுகளும் செஞ்சு கொடுக்கும் அதுவும் இல்லைன்னு சொல்ல ஆனால் உங்களுக்கு உன்னான அங்கீகாரம் அவங்ககிட்ட கிடைக்கவே கிடைக்காது அவங்ககிட்ட வாங்கவே முடியாதுங்க நீங்கள் ரிப்பீட்டடாக அவங்களுக்கு நல்லது இதுகிட்டே இருந்தாலும் நீ என்ன செஞ்சுட்ட அப்படிங்கிற விஷயத்தை தான் கேட்பாங்களே தவிர நீங்கள் செஞ்ச விஷயங்கள் எவ்வளவு நல்ல விஷயங்கள் எவ்வளவு ஆபத்தான சூழ்நிலையில் எவ்வளவு கஷ்டப்பட சூழ்நிலையில் அந்த உதவி நம்மளுக்கு கிடைச்சிங்கிறது கூட இருக்கக்கூடிய நபர்களோ தாயாரோ தாய்வழி உறவுகளோ கண்டிப்பாக எதிர் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்னத்தை பண்ணிட்டு அப்படின்னு தான் கேட்பாங்க ஸோ அது இந்த காதல வாங்கி அந்த காதில் விட்டுட்டு போயிட்டே இருக்கணும் சரிங்களா சிம்பிளா ஒரு வார்த்தையை சொல்லணும்னா உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்காது உங்களுடைய அங்கீகாரம் உதாசீனிக்கப்படும் உங்களுடைய அங்கீகாரம் நிராகரிக்கப்படும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க ஸோ அதுக்காக நீங்க ஒர்க் பண்றத மட்டும் விட்டுறாதீங்க இந்த காற்று வீசும்போது கொடி கொடியா சேர்ந்ததா கொடியா செய்யும் போது காற்று வீசியதா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா ரெண்டுல எது முன்னாடி நடந்ததுன்னே தெரியாது அப்போ நீங்க உங்களுக்கு உண்டான எஃபர்ட்டை போட்டே இருங்க அந்த எஃபர்ட் நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை ஏற்படுத்தி கொடுக்கும் எஃபர்ட் போடாம இருந்தா அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாது கிடைக்காது எஃபர்ட் போட்டால் கண்டிப்பாக கிடைக்கும் ஏன்னா புதன் வக்ரமா இருக்கிறதுனால இந்த காலகட்டம் உங்களுடைய திறமைகளை முழுமையாக பயன்படுத்துங்க பயன்படுத்தி பயன்படுத்த முடியும் இந்த காலகட்டம் ஸோ புதன் வக்ர நிவர்த்தியாக இப்போ ஒரு கண்ணிக்கு வருவார் கண்ணியில் ஆட்சி உச்ச மூல திரிகோணம் ஆவார் அந்த புதன் பகவான் அப்போ உங்களுக்கு திறமைக்கு உண்டான வாய்ப்பு கிடைச்சிருக்கும் பின்னாருக்குள்ள சீக்கிரமாவே கிடைக்கும் அதனால இப்ப நம்மளுக்கு அங்கீகாரம் கிடைக்கலன்னு சொல்லி போட்டு அசால்ட்டா இருக்க வேணாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க ஓகே இப்போ செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் என்ன செய்யுது செவ்வாய் உங்க ராசிக்கு ஆறு பனிரெண்டுக்கு அதிபதி ஆறு பதினொன்னுக்கு அதிபதி அவர் போய் ராசிக்குள்ளேயே வந்து கூற போகிறார் ஆணி மாதம் பத்தாம் தேதி இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஸோ இப்படி அந்த ராசிக்குள்ளே வந்து செவ்வாய் உட்கார்றதுனால மறுபடியும் இங்கே என்னன்னா அவசரம் வேலை செய்யும் நிதானம் குறைஞ்சு போயிடும் அவசர அவசரமாக எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதில் பெரிய லாபத்தை பார்க்க முடியாது அப்படிங்கிறத மறுபடியும் மறுபடியும் புரிஞ்சுக்கோங்க ஆனால் அவசரப்படுத்துறதுக்கு ஒன்று நான் வேலையை புதன் வக்ர புதனும் செய்கிறாரு ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய செவ்வாயும் செய்ய போறார் ஸோ கவனம் நிதானமா இருங்க சுய முடிவுகளை தவிர்த்துக்கோங்க மீண்டும் மீண்டும் அதை தான் சொல்லிட்டு இருக்கிறேன் தாய்மாமன் உங்களை தேடி வருவர் தாய்மாமனுக்கு உங்களுடைய ஆதரவு தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறுது எதிர்ப்புகள் தேடி வரும் போலீஸ் இராணுவம் யூனிஃபார்ம் போட்ட நபர்கள்கிட்ட கொஞ்சம் கவனமா இருங்க கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டே பழகுங்க சில நபர்களுக்கு கார்லேயோ பைக்லேயோ ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து அந்த அரசு தண்டனை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அதாவது நீங்க இன்சூரன்ஸ் கரெக்டாக இல்லை இல்லை சீட் பெல்ட் போடாமட்டிங்க ஒரு எண்பது கிலோமீட்டர் ஸ்பீடு தான் நீங்கள் அதை விட வேகமாக ஓடிட்டீங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு தொந்தரவு கவர்மெண்ட்டுக்கு தண்டம் கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும் ஸோ அதுக்கு சான்சஸ் இருக்குது அந்த எதிர்ப்பை தேடி வரும் நம்மளை தேடி வரும் நம்ம சிவனின் இருந்தால் அது ஓரமாக தான் நிப்பாடி நோ பார்க்கிங் போரை வச்சுட்டு வந்து நம்மகிட்ட ஃபைன் வாங்கிட்டு போவாங்க ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுது ஆனால் பதினோராம் இடமான லாபஸ்தானத்திற்கு அதிபதியான செவ்வாய் உங்கள் ராசிக்குள்ளேயே வந்து அமர்வது அப்படிங்கிறது எவ்வளவோ பிரச்சனைகள் எவ்வளவோ சங்கடங்கள் சளிப்புகள் எல்லாம் இருந்தாலும் அத்தனை எதிர்ப்புகளையும் தாண்டி நீங்கள் ஜெயிப்பதற்குண்டான பல விதமான முக்கிய வேலைகளில் ஈடுபடுவீர்கள் அந்த வேலையில் வெற்றியும் காண்பீர்கள் இப்போ செவ்வாய் ராசிக்குள் இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயந்தான் நெகட்டிவ் கிடையாது என்ன எதிரிகள் தேடி வருவாங்க ஆனால் அவங்களை ஜெயிச்சிடலாம் கடன் தேடி வரும் ஆனா அந்த கடனை அடைச்சிடலாம் ஸோ இதெல்லாமே பாசிட்டிவான ஒரு அமைப்பு தான் முடிந்த அளவு நிதானமாக செயல்படுங்க அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம் சுக்கர பகவான் இதுதான் டைட்டலாவே வச்சுருந்தேன் சுக்கிர நீசம் பெறும் காலம் அப்படின்ட்டு ஆவணி மாதம் எட்டாம் தேதி இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அணிக்கு அந்த சுக்கர பகவான் நீசம் அடைகிறாரு உங்க ராசிக்கு ஐந்து பனிரெண்டுக்கு அதிபதி குழந்தைகளுடைய உடல்நல ரொம்ப ரொம்ப அக்கறை வேணுங்க மது கேட்டுக்கோங்க குழந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப அக்கறை வேணும் ராசிக்கு அதிபதி துளாராசிக்கு அதிபதி ஒரு ராசிக்கு ஐந்து பன்னெண்டுக்கு அதிபதி நீசமாகறார் மருத்துவ செலவுகளை கொடுக்கும் குழந்தைக்கு கையில காசு இல்லாத நேரம் தான் அந்த மருத்துவ செலவு வரும் மாத சம்பளமா வாங்கிட்டு இருக்கீங்க நீங்க மிதன ராசியா இருந்தா கண்டிப்பா குழந்தைக்காக கொஞ்சம் பணத்தை ஒதுக்கி வைங்க சம்பளம் கழிச்சு தாட்டு புட்டுன்னு செலவு பண்ண வேண்டாம் இரண்டாவது வண்டி வாகனம் வீடு சம்பந்தமான விஷயங்கள்ல ஏதாவது புதுப்பிக்கணும் அப்படின்னு நினைச்சா அதை செய்யுங்க ஏன்னா கண்டிப்பா வீடு புதுப்பிக்கப்படும் அட்லீஸ்ட் வீடு நல்லா சுத்தமாக கூட்டி தொடச்சி எல்லாம் க்ளீன் பண்ணி அப்படியே புது வீடு மாதிரி பண்றதுக்கு வேலையாவது நடக்கும் சுத்தப்படுத்துதல் கண்டிப்பா நடக்கும் பாருங்க உங்கள் மனசுக்குள்ள உங்களுடைய ஆள் மனசுக்குள்ள எது நல்லது எது கெட்டது யார் நல்லவங்க யார் கெட்டவங்க யார் உண்மையாக இருக்கிறாங்க யார் பொய்யா நடிக்கிறாங்க இந்த மாதிரியான எல்லா விஷயங்களுக்கும் விடை இந்த மாதம் கிடைக்கும் ஏன்னா சுக்கரன் நீச்சமாகறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஐந்தாம் அதிபதி ஆள் மனசுக்கு காராகிறகம் அவரு நீச்சமாகறது மட்டும் இல்லாமல் கூட கேது கூட இணைகிறாருங்க அப்போது நல்லதொரு ஞானத்தை நீங்கள் இந்த மாதம் பெறுவீர்கள் அதில் எந்த மாற்றமும் இல்லை ஸோ குட் அண்ட் வெல் நல்ல விஷயமாவே நடக்கப் போகுது சுக்கரநாள அப்படிங்கிறத மைண்ட்ல உள்வாங்கிக்கோங்க ஸோ நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருந்தாலும் சின்ன சின்ன நெகட்டிவ்கள் இருக்கு இல்லையா நெகட்டிவா பாசிட்டிவா மாத்திக்க முடியுமா சார் அப்படின்னு கேட்டுட்டா கண்டிப்பா முடியும் அதுக்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னா முதல்ல உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவானே வக்ரமாகி வக்ர நிவர்த்தியாகி வக்ர பயிற்சியாகி ஸோ புதனே ஆஸ்லேஷனில் இருக்கு அப்போ அந்த ஆக்ஸ்லேஷனை சரி செய்யறதுக்கு சிம்பிளான ஒரு மெத்தட் இருக்குது என்ன தெரியுங்களா பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு பாலமுருகன் எழுதியிருக்கணும் சரி முருகன் கோவில்னா பாலமுருகன் வழிபாடு அப்படி இல்லை அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு போய்க்குங்க பெருமாள் ஆலயங்களை விட கிருஷ்ணர் இருந்தாங்கன்னா கிருஷ்ணரை வழிபாடு பண்ணுங்க அப்போ சார் நீங்கள் முருகரா பெருமாளா அல்லது கிருஷ்ணரா யாரை வழிபாடு பண்ணுறது எது பெட்ரு அப்படின்னு கேட்பீங்க கண்டிப்பாக நான் சொல்லுவேன் கிருஷ்ணர் வழிபாடு மச் பெட்டர் மதுனத்துக்கு கிருஷ்ணருக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டே ரெண்டு நெய் தீபம் ரெண்டு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணா போதுமானது எப்போ சார் பண்ணணும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகளாக வச்சு பார்க்கும்போது போது பண்ண வேண்டியதா இருக்கும் ஆனால் உங்களால் முடியுமா முடியாதா அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயமா இருக்கிறதுனால கண்டிப்பாக கண்டிப்பாக பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தின் மாது இந்த வழிபாடு செய்யுங்க மாதத்தில் ஒரு ஆறு தடவை வரும் இந்த சைக்கிள் கண்டிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு இருந்து வந்த அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கி எதிலும் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு அமைப்பை மகாலட்சுமி தாயார் ஏற்படுத்தி தருவார்கள் கிருஷ்ணர் கிருஷ்ண பரமாத்மா ஏற்படுத்தி தருவார் பெருமாளை ஏற்படுத்தி தருவாங்க முக்கியமா பெருமாள் வழிபாடு பண்ணுங்க ஓகே மேலும் மிதன ராசி நண்பர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் பரம்பொருள பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன் நன்றி நண்பர்களை நன்றி வாழ்வோலமுடன் திருச்சிட்டுறேன் பல